என் பேர் என் எஸ் நித்யா. இன்றைக்கி நல்ல மழை. நேற்று வெங்காயம் வடகம் போட்டிருந்தேன், அது காஞ்சுது. இன்றைக்கும் காய வைக்கலான்னு பார்த்தா மழை. அதுக்கப்புறம் ஃபேன் காற்றுலேயே போட்டாச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் மழை பெஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் லேசான வெயில் அடிச்சிது. இன்றைக்கி அமாவாசைங்கிறதுனால வீட்டு வேலைகள்லாம் அதிகமாக இருந்துச்சு. எங்கள் ஊர் பிள்ளையார் கோயிலில் வேறு அந்த அருகால் தூக்கி வச்சதுக்கு காலையில் எல்லாரையும் கூப்பிட்ருந்தாங்க, ஒம்பது டு பத்தரை. அதை போய் அட்டன் பண்ணோம். அதுக்கப்புறம் வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு பார்த்தா மாடெல்லாம் போய் வெளியில் கட்டியிருந்தேன். அதில் ஒரு மாடு என்ன பண்ணுச்சு, மழை பெஞ்சோன்னே அப்படியே நின்றுட்டே இருந்துச்சு. போய் அவுக்கலாமான்னு பார்த்தா ரொம்ப மழையாக இருந்துச்சு. அப்போ மாடு ஓட்டுறவங்க ஒரு பத்து பதினஞ்சு மாடை இழுத்துட்டு வந்து அந்த நம்ம மாடு இருக்கிற இடத்துல கொண்டாந்து விட்டுட்டாங்க. நம்ம மாடு என்ன பண்ணுச்சு, பயந்து போய் அறுத்துட்டு ஓடிட்டு. கட்டி தான் வச்சுருந்தோம், அறுத்துட்டு ஓடிட்டு. நான் எட்டி பார்த்தேன்னா அறுத்துட்டு ஓடுனதை பார்த்தேன். என்னால் ஒன்றும் பண்ண முடியல, மழை அதிகமாக இருந்ததுனால நனைஞ்சிட்டு போக முடியல. மாமியார் வந்து அமாவாசை விரதம், வயதா வயசானவங்க, காலையும் சாப்பிடல, அதனால் அவங்க சாப்பாடு போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி மழையாக இருக்குது சமைச்சு சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் போய் மாடை அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு சாமி கும்பிட்டு சாப்பாடு போட்டுட்டு மாடியிலேருந்து பார்த்தேன் மாடு எங்கே இருக்குன்னு. மாடு வந்து பக்கத்து வயலுக்கு வரப்பில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. சரி வரப்பில் தானே மேயுது அப்படி சொல்லிட்டு மாடியில் தண்ணி ஒரே தேங்கி இருந்துச்சு. அதெல்லாம் குச்சி வச்சு எடுத்து விட்டு தண்ணியை கீழே ஊற்றுற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறமா கீழே இறங்கி வந்தேன். அது வேகமாக தண்ணி ஊற்றுறதுல தண்ணி பக்கத்துக்குள்ளைக்கு நிறைய போச்சு. அவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாத்தியெல்லாம் அந்த செடியிலெல்லாம் ரவுண்டாக்கி தண்ணிலாம் அதில் தேங்குற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது காட்டிலையும் வயல்லேருந்து ஒருத்தர் வேகமாக வந்து, என்னம்மா மாடு வந்து அடுத்தவங்க வீட்டு வயலில் விட்றீங்க, நீங்கள் வயல் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வயலில் மேய்ஞ்சா சும்மா இருப்பீங்களா, இதான் உங்களுக்கு வேலையா, மாடை விட்டுட்டு வளர்க்குறீங்களா பக்கத்து வயலில் விட்டு அப்படி இப்படின்னு கத்துனாரு. ஏங்க நான் வயலில் விடவே இல்லை, இந்த மாதிரி கட்டி வச்சுருந்தேன். மாடு பத்து மாடு வந்ததில் மழை பெய்யும் போது இது மிரண்டு ஓடிட்டு அந்த நேரத்தில் மழை பெஞ்சதுனால என்னால் அவுக்க முடியல. மழை விட்டோன்னே இப்போ தாங்க சமைச்சு எங்கள் மாமியார் சாப்பாடு போட்டு ஓட்டுறதுக்காக போகிறேன். அது மாடியிலேருந்து பார்த்தா வரப்பில் தான் மேய்ஞ்சிடுச்சு, இறங்கலாம் இல்லை வயலுக்குள்ளெல்லாம் அப்படின்னதுக்கு அவர் கத்துறாரு கிடந்து. என் பொண்ணுக்கு டென்ஷன் ஆகி, ஏன் இங்கே வந்து கத்திட்டு இருக்கீங்க வாசல்ல நின்று, இதெல்லாம் என்ன பழக்கம் அப்படின்னு கேட்டுச்சு. அதோட வந்து மாட்டை பிடிச்சி எங்கள் வீட்டு வரப்பில் வயலில் கட்டிட்டு அப்புறம் போனேன். நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்குறோம், யார் விஷயம் தலையிடுறது கிடையாது. இருந்தாலும் நமக்கு வருது பாருங்கள் தேடி பிரச்சனை. இதுதான் இப்போ இருக்குது. பல மனுஷர்கள் மனிதர்கள் இது மாதிரி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நாங்கள் பாட்டிலே இருப்போம், தானாக பிரச்சனை தேடி வரும்னு சொல்லுவாங்க. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்படி இன்னைக்கு ஒரு மன கஷ்டமாயிட்டு எனக்கு.
புரிய வைக்கவே முடியல அவங்களுக்கு. அவங்க பேசுகிறது தான் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர கடைசியாக அவங்க சொந்த வயல் கூட கிடையாது. ஒரு வயலில் வேலை செய்கிறாங்க அவங்க. அந்த பருத்தி போட்டிருக்காங்க, அதில் இறங்கிட்டுன்னு சொல்லி கத்துறாரு. ஆனால் அது இறங்கல, மேலே தான் நின்றுச்சு. அதுக்கப்புறம் சரி இனிமேல்ட்டு மாட்டை வெளியில் கட்டக்கூடாது, அப்படி கட்டியிருந்தாலும் கண்காணிப்பில் இருக்கணும், நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும், சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மாடை கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இதுதான் நம்ம வயல். இதுதான் நம்ம வயல். நம்ம வயலில் இந்த வரப்பில் நிறைய புல் இருக்குது. இங்கே தான் கட்டியிருந்தோம். அந்த மாடு அங்கே நிற்கிது, கௌரி. அது நல்ல மாடு, வயல்லலாம் இறங்காது, வரப்பில் தான் மேயும். அந்த மாட்டுக்கே இந்த நிலமை. இந்த காலத்தில் மாடு வளர்க்குறதே கஷ்டம்ல இருக்குது. எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு அவங்கவுங்க ஏதாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணும். உழைச்சி சாப்பிட்ணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அடுத்தவங்களுக்கு பயந்து பயந்து வாழ வேண்டியிருக்கு. என்ன சொல்கிறதுனே தெரில. வேலைக்கு போகவும் அனுப்ப மாட்றாங்க. வீட்டில் இருந்து இதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கும் இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வருது. ஆனால் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஏ அப்பா, நம்ம ஒரு சாதாரண பிரச்சனைக்கே மனசு உடஞ்சி போகிறோம். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. பெரிய பெரிய தலைவர்கள், பிரதமர், குடியரசுத் தலைவர்லாம் எவ்வளவோ அலுவல்கள் கவனிச்சுக்கிறாங்க நாட்டை காப்பாற்றுறதுக்கு. அதெல்லாம் நினச்சி பார்க்கல, இது சாதாரண விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏம்மா மிரள்றியா? ஏன்டா தங்கம் கௌரி? அது செல்ஃபோன் ஸ்டிக் ஸ்டிக்கில் வச்சு வீடியோ எடுத்தோன்னா பயப்படுது, என்னமோ ஏதோ குச்சி வச்சு அடிக்க போகிறாங்களோன்னு பயப்படுது போல இருக்குது. அதான் இதோட இன்னைக்கு பொழுது போச்சு. நன்றி, வணக்கம்.